Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
கொள்கை அப்படிங்கிறதுல அரசு உறுதியா இருக்கு. ஆனால் வந்து ஹிந்தியை நாங்க திணிக்கல, ஆனா கட்டாயமா இது தேவைங்கிற ஒரு பட்சமும் ஒரு மும்மொழி கொள்கை தேவைங்கிற ஒரு
இல்லைங்க, மும்மொழி கொள்கைக்கான தேவை என்ன அப்படிங்கிறத சொன்னாங்கன்னா நமக்கு வந்து விளங்கி கொள்ள முடியும். அதற்கான தேவை எதுவுமே இல்லை. நம் நமக்கு இடையே பேசிக்கொள்வது நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய அடையாளம், நம்முடைய தாய்மொழி தமிழ். உலகத்தோடு நாட்டிலே இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களோடு பேசுவதற்கு ஆங்கிலம் என்பது இன்றைய ஒரு இணைப்பு மொழியாக உலகெங்கிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதனால் ஆங்கிலம் படிக்கக்கூடிய அவசியம் இருக்கிறது. இது ரெண்டை தாண்டி இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை யாரும் தனி தடை செய்ய முடியாது. ஆனால் மும்மொழி கொள்கை ஒரு அவசியம் என்பதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவி திருவள்ளுவர்னு ஆளுநர் குறிப்பிட்டிருக்காரு.
இன்னைக்கு வந்து ட்விட்டர் பக்கத்துல ஒரு சிறந்த தத்துவ ஞானின்னு சொல்றாரு, பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் துறவிங்கிறாரு. காவி உடை அணிந்து வள்ளுவரை வந்து போட்டு அவருடைய ட்விட்டர் பதிவு இருக்கு ஆளுநர்.
இது வந்து திருக்குறளை பற்றி அடிப்படை, திருவள்ளுவரை பற்றி அடிப்படை புரிதலே இல்லை என்பதுதான் இது காட்டுகிறது. ஏன்னா திருவள்ளுவர் வந்து ஒரு துறவி அப்படின்னு யாருமே சொன்னது கிடையாது. அவருக்கு திருமணமாகி மனைவி இருந்ததாகவும் ஒரு கருத்து இருக்கிறது. அதனால திருவள்ளுவரை இதுவரை வந்து அவரும் அதோட இல்லறம் பற்றி அவரை போல அழகாக ஒரு கவித்துவமாக எழுதி இருக்கக்கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. அதனால திருவள்ளுவரை நாம் தமிழர்கள் திருக்குறளை படித்து புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் வந்து அவரை துறவியாக பார்த்ததே கிடையாது. அவர் எந்த ஒரு மதத்தை சார்ந்தவரா, அந்த மதத்தின் அடையாளங்கள் வந்து திருக்குறள கிடையாது. அதனால சனாதனத்துவத்தையோ இல்லைன்னா வந்து ஹிந்துத்துவத்தையோ அவர் மேல் நாம் யா எந்த மதத்தையுமே திருவள்ளுவர் மீது நாம் திணிக்க முடியாது. இதை அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மதங்களை கடந்து நிற்பதுதான், மனிதத்தை பேசுவதுதான் திருக்குறள். இதை வந்து இவங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். அவருக்கு வந்து நிறம் என்பது வந்து மனித நேயத்திற்கு ஒரு நிறம் இருந்தால் அதுதான் வந்து அவருடைய நிறம். ஒருவேளை வந்து எனக்கு தெரிந்த அடுத்த மனித நேயத்தின் அடையாளம் பெரியார். கருப்பு வேணா போகலாம், வேற கலர் போடுறதுக்கு வாய்ப்பில்லை.